அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேமித்துடைய யூடியூப், வாஸ் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மற்றும் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் நாலு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அனைவருக்கும் ஜும்மா தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளிக்கிழமை விடுமுறையை ஒட்டி பல சகோதரர்கள் விடுமுறைக்காக சென்றிருப்பீங்க. உங்களுடைய ஆவணங்களை மிகவும் கவனமாக பத்திரமாக வைத்துக்கொள்ளுங்க. முன் பின்னாடி உள்ள பாக்கெட்டில் வைக்காதீங்க, முன்னாடி உள்ள பாக்கெட்டில் வச்சுக்கிறேங்க. உங்களுடைய ஆவணங்களை பத்திரமாக கொண்டு போய்ட்டு பத்திரமாக கொண்டு வாங்க. உங்களுடைய மணிப்பரசுகளை முடிஞ்சளவு உங்களுடைய காண்டாக்ட் நம்பரை அதில் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எல்லாரும் எல்லாம் உள்ள இறைவன் பாதுகாப்பானாக. ஓட்டுநர் சேமியத்துடைய தினந்தோறும் தகவல் மத்தியில் உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கான கோல்ட் ரேட், பேங்க் ரேட் மற்றும் இன்றைக்கான குவைத் நாட்டில் ஒரு முக்கியமான நிகழ்வு மற்றும் ஆண்கள் பெண்கள் என பல வகையான வேலைவாய்ப்பு முக்கியமான தகவலுடன் உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இதில் உள்ள இன்றில் நம்ம முக்கியமான தகவலை உங்களுக்காக சொல்கிறதுக்காக எல்லாம் நீங்கள் தற்போதான் ஓட்டுநர் சேமித்துடைய யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும். வேலைவாய்ப்பு தகவல் முக்கியமான நிகழ்வுலாம் அதிக அளவுக்கு அதிகமாக இருக்குது, உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர் மத்தியில் எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான கான்செப்ட் எதை பற்றின்னு பார்த்தா, பாஸ்போர்ட் ரினியூ பண்ணுறது எப்படி, குவைத் நாட்டில் பாஸ்போர்ட் ரினியூ பண்ணுறது எப்படி என்ற தகவல் தான் இன்றைக்கான முக்கிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். பாஸ்போர்ட்டாக ரினியூ பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். உங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட் அன்ட்டு காப்பி, உங்களுடைய பத்தக்கா மதனிய காப்பி, உங்களுடைய கொய்த்தியுடைய பத்தக்கா மதனி காப்பி, இது போக உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்தியாவை சேர்ந்தவங்களாக இருக்காங்க, ரெண்டு பேருடைய Indian passport copy front page and back page ரெண்டு ஆளுடையது தேவை. முன்னாடி ஆரம்ப கட்டத்தில் இப்போ என்ன பண்ணாங்க, கையெழுத்து வந்து போடணும், அந்த ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்து கையெழுத்து ஒன்று போடணும், உங்கள் ஃப்ரெண்டோட கூட்டி வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தற்போது அதை அப்படியே மாற்றி டெலிஃபோன் நம்பர் மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எல்லாத்துலேயுமே செராக்ஸ் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் லோக்கல் லோக்கல்லே இங்கே செராக்ஸ் எடுத்துக்கோங்க, பத்து காசு இருபது காசு தான் இருக்குது. அங்கே போனால் நூறு காசு கேட்பாங்க ஒரு செராக்ஸ். அதனால் இங்கே லோக்கல்லே செராக்ஸ் எடுத்துருங்க. அது போக மூணு ஃபோட்டோ பேக்ரவுண்ட் ஒயிட்டாக இருக்கணும், சரிங்களா? மூணு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையும் கொண்டுட்டு நீங்கள் அங்கே போனால் ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. கவுண்டிங் போனோடனே ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபுல்லப் பண்ணணும். ஃபுல்லப் பண்ணுறத பொறுத்தவரை உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து ஈசிஆராக இருந்துட்டு ஈசினாராக மாற்றணும்னு சொன்னால் அதுக்கும் மாற்ற முடியும். நீங்கள் குவைத் நாட்டில் மூணு வருட காலம் இருந்தால், ஒரே கபில் என்பதில்லை, யார்கிட்ட வேணுமாலும் மாற்றி மாற்றி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் குவைத் நாட்டில் மூணு வருட காலம் நீங்கள் இருந்திருக்கணும். இது குவைத் நாட்டுக்கு மட்டும் இல்லை, அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும். சரிங்களா? ஹெல்ப் கண்ட்ரியில் நீங்கள் எங்கேயாவது மூணு வருட காலம் நீங்கள் இருந்தால், சாதா பாஸ்போர்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ஈசினார் பாஸ்போர்ட்டாக மாற்றுறதுக்கு ரெனியூ பண்ண போகும்போதே மாற்றி கொடுத்துருவாங்கன்ற தகவலையும் சொல்கிறேன். அந்த ஃபார்மில் நம்ம ஃபுல் பண்ணணும். இப்போ ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு உள்ள கவுண்டிங்கில் கொடுக்க போகும்போது இருபத்தி அஞ்சு தினார் ஐநூறு பில்ஸு காசு எடுப்பாங்க பாஸ்போர்ட்டாக ரெனியூவுக்கு. அப்போ எல்லாத்தையுமே செக்அப் பண்ணுவாங்க. எல்லாம் ஓகே கரெக்டாக இருந்தோன்னு சொன்னால் அந்த உங்கள் ஃப்ரெண்டுடைய நம்பர் கொடுத்தீங்களே, அவங்க இந்த ஃபார்மில் வந்து ஃப்ரெண்டு வந்து முன்னாடி வந்து கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சு. அதை வந்து தற்போது நிறுத்தி டெலிஃபோன் நம்பரை மட்டும் கொடுத்தா இதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகேன்ட்டு சொல்லிடுறாங்க. அப்போ அங்கே இருபத்தி அஞ்சு தினார் காசு கொடுத்துட்டா கரெக்டாக அஞ்சே நாளில் உங்கள் கையில் பாஸ்போர்ட்டாக கிடச்சிரும். இதுதான் பாஸ்போர்ட்டாக ரெனியூ பண்ணுறதுக்கான தகவல். இதுவே பாஸ்போர்ட்டாக எங்களுக்கு தொலைஞ்சு போச்சுங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு கேட்டால் பாஸ்போர்ட்டாக எடுக்கணும். ஆனால் அதுக்கு செலவுன்னு பார்த்தா நாற்பத்தெட்டு கேடி செலவாகும். பாஸ்போர்ட்டை தொலைஞ்சு போச்சு, அது என்ன செய்யணும்னா இதே ரீசன் தான். கூட வந்து என்ன செய்யணும், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேப்பர் எடுக்கணும். அந்த பேப்பர் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாட்டி அலையணும். அலைஞ்ச பிறகு இந்த எல்லாத்தையுமே நீங்கள் ஒப்படைச்சுன்னு வச்சுங்களேன், இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் பன்னெண்டு நாள்லேருந்து கிடச்சிரும். பன்னெண்டு நாளுக்குள்ளே, பன்னெண்டுலேருந்து பதிமூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு என்ன செய்யும், பாஸ்போர்ட்டாக கிடச்சிருன்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். இதான இன்னைக்கான முக்கியமான தகவல். அப்புறம் இன்றைக்கான கால சூழ்நிலையை பொறுத்தவரை வெயிலை பொறுத்தவரை இருபத்தி ரெண்டு டிகிரி வெயில் இருப்பதாகவும், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒரு டிகிரி வரை வெயில் இருப்பதாகவும் வானிலை தகவல் வந்துள்ளது. அதே மாதிரி குளிரை பொறுத்தவரை எட்டு டிகிரிலேருந்து ஏழு டிகிரி வரை இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது. அதுபோக இன்றைக்கு குளிர்ந்த காற்று அனைத்து ஊர்களையும் வீசும் என தகவல் வந்துள்ளது. அதனால் ஜாக்கெட்டு போட்டுக்கிறோங்க. வெள்ளிக்கிழமை விடுமுறைக்கு போனவங்க எல்லோரும் என்ன செய்யுங்க, ஜாக்கெட்டு அணிந்து கொள்ளுங்க. போட்டுக்கிட்டால் குளிர்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள குளிர்லேருந்து குளிர்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் இன்றைக்கான கோல்டு ரேட்டு மற்றும் பேங்க் ரேட் அனைத்து தகவலும் இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக இருக்கிறேங்க. முதல்ல வந்து நம்ம என்ன செய்வோம், கோல்டு ரேட்டை நம்ம பார்த்துடலாம். கோல்டு ரேட்டை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு பன்னெண்டு தினார் அறநூற்றி இருபது காசு போய் கொண்டிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு பன்னெண்டு தினார் இரநூத்தி ஐம்பது காசு போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி இருபத்தோரு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு ரேட்டை பொறுத்தவரை பதினோரு தினார் நாற்பது காசு போய் கொண்டிருக்கு. பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு ரேட் ஒம்பது தினார் நானூற்றி அறுபது காசு போய் கொண்டிருக்கிற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கான பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக அனைத்து பேங்க்லேயும் ஒரே நிலவரமாக தான் இருக்குது. இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வரை இருந்து கொண்டிருக்கு. அதிகப்படியான ரேட் எங்கன்னு பார்த்தா ஒமான் எக்ஸ்சேஞ்சில் வந்து இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா எழுபத்தஞ்சி காசு கொடுக்குறாங்க. அடுத்து அடுத்த யூஏ எக்ஸ்சேஞ்சில் வந்து இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா அஞ்சு காசு கொடுக்குறாங்க ஒரு தினாருக்கு இந்தியாவுடைய பண மதிப்பு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக எல்லா பேங்க்லேயும் ஒரே மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது முதல் அறநூற்றி ரெண்டு ரூபா வரை இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து அதிகப்படியான பேமெண்ட் எங்கே கொடுக்குறான்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்ச் அந்த எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. அதாவது பிஇசி பேங்குன்னு சொல்லுவாங்கள்ல, பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்ச், அந்த பேங்கில் கொடுக்குறாங்க. அந்த பேங்கில் அதிகமாக பார்த்தா அறநூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தோரு காசு கொடுக்குறாங்க. அப்புறம் லூலு எக்ஸ்சேஞ்சை பொறுத்தவரை அறநூற்றி ரெண்டு ரூபா நாற்பது காசு கொடுக்குறாங்க. இது ரெண்டு பேங்க்லேயும் தான் அதிக ரேட்டு. அறநூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தோரு காசு, அறநூற்றி ரெண்டு ரூபா நாற்பது காசு. இந்த ரெண்டு பேங்கையும் உபயோகப்படுத்திக்கோங்க. ஸ்ரீலங்கா ரேட்டை பண ரேட்டை பொறுத்தவரை அதிகப்படியான ரேட்டில் இருக்குது, உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்காக சொல்வதற்காக இருக்கிறேன். குறிப்பாக முதல்ல பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கொள்வோம். பெண்களுக்கான வேலைவாய்ப்புன்னு பார்த்தா என்பிகேசி என்ற ஒரு கம்பெனிக்கு வெயிட்டர் தேவை, லேடிஸ், சரிங்களா? படிப்பு வந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் படித்தாலே போதும். சம்பளம்னு பார்த்தா நூற்றி எழுபது நாள் சம்பளம், எட்டு மணி நேரம் வேலை, சரிங்களா? இன்ஷால்லா உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ஆறு, double six seven two nine two zero six என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து மங்கா பகுதியில் வந்து இந்த பீஜா இருக்குல்ல, பீஜா வந்து செய்கிறதுக்கு ஹெல்ப்பர் ஆள் கேட்குறாங்க. அதுக்கு வந்து சம்பளம் சாப்பாடு எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சி எழுபத்தி ஒம்பது ஜீரோ மூணு தொண்ணூற்றி அஞ்சு, six five seven nine zero three nine five என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அப்பாசியா பகுதியில் கொய்த்து வீட்டுக்கு பணிப்பெண் தேவை. மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. மூணு நம்பர் சொல்கிறேன். நூற்றி ஐம்பது நாள் சம்பளம் சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பது இருபத்தஞ்சி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒம்பது, ஐம்பது நாற்பத்தெட்டு எழுபது நாற்பத்தி ஒன்று, இன்னொரு நம்பர் அறுபது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று. இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? இது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு. அண்டு இது போக சாரி பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. தற்போது இன்ஷா அல்லாஹ் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் ஏகப்பட்டு இருக்குது, அதையும் சொல்கிறேன், உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு உபயோகம் இல்லாட்டி கூட உங்களது சகோதரனுக்கு கண்டிப்பாக அது உபயோகமாக இருக்கும். உங்களுடைய சகோதரன் சகோதரிக்காக வேண்டி இந்த தகவல் என்ன செய்யுங்க, தயவு செய்து முழுமையாக பாருங்கள் அன்ட்டு எத்திவிங்க.
எல்லாமே நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்கள வாட்ஸ்அப் மூலமாக லோக்கல் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உறுதிப்படையாக தெரிஞ்ச பிறகு நம்ம என்ன செய்கிறோம், உங்கள் மத்தியில் தகவலை கொண்டு வரோம் என்பதை தகவலை சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் மஹபூலா பகுதியில் பணிபுரிய ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணுமா, செக்யூரிட்டி மெயினாக ஆங்கிலம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க, அண்டு ஹிந்தி தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. செக்யூரிட்டியை பொறுத்தவரை மூணு ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்ல சம்பளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது ஜீரோ ஒம்பது எழுபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு six zero zero nine seven two zero two என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இவர் பேர் வந்து யூசுப். சரிங்களா? மூணு ஆள் தேவை செக்யூரிட்டிக்கு உபயோகப்படுத்திக்கொள்ளுங்க. அப்புறம் வண்டி ஓட்டுநர் தேவைங்க, அவருக்கும் ஆங்கிலம் கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். நல்ல சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐம்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு. இன்னொரு நம்பர் ஐம்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தொன்று ஐம்பத்தொன்று. இன்னொரு நம்பர் ஐம்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தொன்று இருபத்தி ஒன்று. மூணு நம்பரில் எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணாலும் கண்டிப்பாக எடுப்பாங்க. சரிங்க. அப்புறம் வந்து ஹெச்விசி ஹெச்விஏசி பில்டிங் மற்றும் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள், இந்த பில்டிங் ஹெச்விசின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து அனுபவம் உள்ளவங்க ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. ஹெச்விடி அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சி ஜீரோ ஏழு ஜீரோ நாலு சாரி அறுபத்தி அஞ்சு ஜீரோ ஏழு ஜீரோ நாலு நாற்பத்தி அஞ்சு என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சொந்த வண்டி வச்சுக்கிற ஆளுக்கு வந்து வேலை இருக்குது. ஆறு மணி நேரம் வேலைக்கு வந்து நூற்றி அறுபது நாள் சம்பளம் கொடுப்பாங்க. பெட்ரோலு உங்களுடையது. சரிங்களா? யாருக்கு வேணும்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பது தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி நாலு முப்பத்தி ஒன்று five zero nine eight seven four three one என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கம்பெனிக்கு வெல்டர் தேவைங்க. சூன் அக்கமாக இருந்தால் மாற்றி அடித்து கொள்வாங்க. வெல்டர் தேவை, சூன் அக்கமாக இருந்தால் மாற்றி அடித்து கொள்வாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு. சரிங்களா? Five one three six three one double four என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சூன் அக்கம்மாவோட ஹெல்ப்பர் இருந்தால் ஆள் கேட்குறாங்க. அக்காம்மா வேணாலும் மாற்றி அடித்து கொள்வாங்க என்ற தகவலும் சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி நாலு ஜீரோ ரெண்டு தொண்ணூற்றி ஏழு nine seven five four zero two nine seven என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கம்பெனிக்கு தற்காலிகமான ஹெவி லைசன்ஸ் உள்ளவங்க ஆள் கேட்குறாங்க. ஹெவி வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சம்பளத்தை பொறுத்தவரை நூற்றி தொண்ணூறு தினார் சம்பளம், ரெண்டு மணி நேரம் என்றைக்கும் ஓவர் டைம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒம்பது ஜீரோ ரெண்டு nine eight eight five three nine zero two என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஹோட்டலில் டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு உணவுகளை கொண்டு போய் வீட்டுகளுக்கு உபயோக கொடுக்கறதுக்கு ஆட்கள் ஓட்டுநர் தேவை. சரியா? கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர், நல்ல சம்பளம், சாப்பாடு, ரூம் எல்லாம் முன்னாடி சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று six five nine three double eight two one என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து லைசன்ஸ் வைத்துள்ள ஆண்கள் நரஸ் தேவை. சரிங்களா? லைசன்ஸ் இருக்கணும். தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு பதினேழு எழுபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு. இன்னொரு நம்பர் கொடுத்துறாங்க, ஐம்பது எழுபத்தஞ்சி அறுபத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு. ஆண்கள் நரசுமார்களுக்கு வேலை இருக்குது. நல்ல சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அப்பாசியா பகுதியில் உள்ள கார்கோ கம்பெனிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஆள் மட்டும் தற்காலிகமாக ஓட்டுநர்கள் தேவைப்படுறாங்க. சரிங்களா? அப்பாசியா ஏரியாவில் உள்ள கார்கோ கம்பெனிக்கு நாற்பத்தஞ்சு ஆள் தேவை. அது தற்காலிகமாக தான். சரிங்களா? பண த ஜனவரி பதினஞ்சாம் தேதி முதல் வேலைக்கு தொடர்பு கொள்ளவுமா. சரியா? பதினஞ்சாம் தேதியிலேருந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. தொடர்பு தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு ஜீரோ மூணு முப்பத்தி ஆறு ஐம்பத்தேழு. இன்னொரு நம்பரு ஐம்பத்தஞ்சு பத்தொம்போது முப்பத்தி நாலு அறுபது. லோக்கல் நம்பர் எடுத்துக்கிட்டால் இருபத்தி நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு அறுபத்தி மூணு என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜனவரி பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு என்ன செய்யாங்க, இன்டர்வியூ வச்சுக்கிறாங்க. போய் நான் அப்பாயின்மெண்ட் ஆனால் நல்ல சம்பளம், சாப்பாடு இதெல்லாம் ஒன்றுண்டு தகவல் சொல்கிறாங்க. உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் காரு கழுவுறதுக்கு உதவி செய்ய ஆள் தேவை. அது போக ஓட்டுநரும் தேவை. சரிங்களா? பாக்ஸ் கார்லாம் இருக்குல்ல, வீட்டு வீடு போய் வண்டி கழுவுவாங்கல்ல, அந்த வேலைக்கு வந்து ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. ஓட்டுநரும் தேவை, அது போக கார் கழுவுறதுக்கும் ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுற கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு. மற்றொரு நம்பர் அறுபது நாற்பத்தெட்டு முப்பத்தி ஒன்று ஜீரோ எட்டு என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கிரேன் பகுதியில் உள்ள கிரேன் பகுதியில் இயங்கக்கூடிய ஃப்ரிட்ஜர் பீஜா உணவு பீ பீஜா உணவகத்து இருக்குல்ல, பீ பீஸா செய்வாங்கள்ல, அங்கே வந்து ஹெல்ப்பரு அஞ்சு ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. சம்பளம் பொறுத்தவரை இரநூத்தி இருபது நாள் சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. சரிங்களா? கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஒம்பது தொண்ணூறு முப்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு six nine six nine nine zero three one five seven இந்த கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அப்பாசியா பகுதியில் உள்ள செல்ஃபோன் கடை விற்பனை செய்ய ஆள் கேட்குறாங்க.
நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பது எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி மூணு five zero double seven double five six three என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சால்மியா பகுதியில் உள்ள கொய்த்தி வீட்டுக்கு எல்லா ரூட்டும் தெரிஞ்ச ஓட்டுநர் தேவைன்னு சொல்கிறாங்க. புதிய ஆளாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நூற்றி இருபது நாள் சம்பளம் கொடுப்பாங்க என்று சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பது அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி எட்டு. இன்னொரு நம்பர் கொடுத்துறாங்க, six zero double six five eight four five, அறுபது அறுபத்தி ஆறு ஐம்பத்தெட்டு நாற்பத்தி அஞ்சு. இந்த கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள், உபயோகமாக இருக்கும். அனைத்து தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வேலைவாய்ப்பு அனைத்தும் உங்களுக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிறோம். இதை வந்து உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இது உபயோகம் இல்லாட்டி கூட உங்களது சகோதர சகோதரருக்கு கண்டிப்பாக இது மிகப்பெரிய உபயோகமாக இருக்கும். உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த அனைத்து தகவலையும் நமது ஓட்டுநர் நிர்வாகிகள் உங்களுக்காக ஒருங்கிணைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா சையத் அகமது அண்ட் அன்சாரி, சங்கர் மற்றும் நைனா முகமது அனைவரும் இதற்காக உறுதுணையாக இருந்து நமக்கு இந்த தகவலெல்லாம் சேகரித்து கொடுத்துக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நீங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் இணையதளங்களை நீங்கள் இணைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சகோதரர் ஜாபர் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தெட்டு six seven double zero one zero two eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களையும் வாட்ஸ்அப் டீமில் நம்ம இணைச்சிக்கொள்வோம். இன்றைக்கி நான் பேசப்பட்டதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் எது இருந்தாலோ, என் டெலிஃபோன் அடித்து எடுக்கலையோ, சரியான ரெஸ்பெக்ட் உங்களுக்கு பதில் கொடுக்கலையோ, எதுவாக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் எல்லாத்தையுமே நான் பேசிட்டு உங்களுக்கு இந்த தகவலை சொல்கிறேன். அலட்சியமாக தயவு செய்து விட்றாதீங்க. அனைவருக்கும் நான் பேசிட்டு தான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கொடுக்குறேன். அதனால் இது உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள், சரிங்களா? என்னுடைய கான்டாக்ட் நம்பரை பொறுத்தவரை அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லோக்கலில் அடித்து பாருங்கள். நான் ஆன்சர் பண்ணேன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக கொடுப்பேன். வேலை பொழுது அதிகமாக இருப்பதனால ஒரு சில நேரத்தில் ச எடுக்க வேண்டிய சூழ்நிலையை தள்ளப்பட்டிருப்பேன். அதுக்காக யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைக்கான இறுதி உரைக்கு நம்ம சொல்லணும்ல, இறுதி உரையை பொறுத்தவரை ஒரு சின்ன ஒரு டைலாக் மாதிரி சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு மூணு வசனங்கள் சொல்கிறேன். பிடிக்க முடியாது இளமை, தடுக்க முடியாது முதுமை, பெற முடியாது இழந்த மதிப்பு, நிறுத்தவே முடியாது ஓடும் காலத்தை, வாங்க முடியாது தாயின் அன்பை, அழிக்க முடியாது வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பவே முடியாது. ஓகே, நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.